srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடியது தைப்பூச நிகழ்ச்சி, மீனாட்சி அம்மன் கோயில் நடக்கக்கூடிய தெப்பத்திருவிழா பற்றி தெரிஞ்சிருக்கோம். நம்ம ஏற்கனவே முதல் பதிவில் நான் சொல்லியிருக்கேன், Madurai யை ஆண்ட மன்னர்களை நாயக்கர் மன்னர் தான் நிறைய ஆட்சி செஞ்சிருக்காரு, நிறைய வளர்ச்சி பணிகள் கொடுத்திருக்காரு. மீனாட்சிக்கு தகப்பன் மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சதுனால அம்பாள் வந்து அவருக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் அவரை கௌரவப்படுத்தும் விதமாகவும் தெப்பத்திருவிழாவுக்கு போறாங்க பூஷ நட்சத்திரம் அன்னைக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அப்படி என்னெல்லாம் திருமலை நாயக்கர் செஞ்சாரு, அதோட சிறப்புகளை தான் நம்ம இதை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமர நெஞ்சில் வெஞ்சமர நெஞ்சில் அஞ்சேல் எனவேல் தோன்றும் நெஞ்சில் ஒருகால் நினைக்க இருகாலம் தோன்றும் முருகாசனம் கந்தாசனம் என்று ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருமலை நாயக்கர் என்னெல்லாம் செஞ்சார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குமரகுருபரை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இதோட அந்த தொடர்கதை வந்து நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். குமரகுருபர சுவாமிகள் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறக்கிறாரு. பிறக்கும் போதே வாய் பேச முடியாத குழந்தையாக, ஊமை குழந்தையாக தான் பிறக்கிறார். அவங்க தகப்பனாரும் தாயார் வந்து முருகப்பெருமான் மீது அலாதி பக்தி கொண்டார். அதுவும் ரொம்ப குறிப்பா திருச்செந்தூர் முருகன் மீது. அப்போ அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, எங்களுக்கு குழந்தை பிறந்தது சந்தோஷம் முருகன், ஆனா அந்த குழந்தை வாய் பேச முடியாத குழந்தையா கொடுத்தறிய முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் முருகப்பெருமானை போய் திருச்செந்தூர் தரிசனம் பண்றாங்க. அவருக்கு 5 வயசு ஆயிடுது. 5 வரைக்கும் வந்து குமரகுருபர சுவாமிகள் பேசல. அப்போ ரொம்ப மன சங்கடத்தோட இதுக்கப்புறம் என் குழந்தை பேசலைன்னா உன் முன்னாடி நாங்கள் எங்க உயிரை மாச்சுப்போம் முருகான்னு சொல்லிட்டு குழந்தையை கொண்டு போய் திருச்செந்தூர் முருகன் கோயிலை விட்டுட்டு இவங்க எல்லாம் அவருடைய தாயாரும் தகப்பனும் வந்து கடற்கரை நோக்கி அவங்களோட உயிரை மாச்சிக்க போறாங்க. அப்போ ஒரு குழந்தை வடிவ வந்து முருகன் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களை தடுத்து நிப்பாத்திட்டு அந்த குமரகுருபர சுவாமிகள் கிட்ட போறாரு. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆபரணங்கள்லாம் போட்டு அவ்வளோ அழகா இருக்குது, ஆண் குழந்தை. அந்த குழந்தை வந்து குமரகுருபர சுவாமிகள் கிட்ட போன அவர் கையில வந்து ஒரு வெள்ளி கிண்ணத்துல பஞ்சாமிர்தம் வச்சிருக்கார். பஞ்சாமிர்தத்தை இந்தாடா இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிடு அப்படின்னு சொல்லி தான் கையால எடுத்து குமரகுருபர சுவாமிகளுக்கு ஊட்டி விடுறாரு. 2 வாய் 3 வாய் ஊட்டினோடனே குழந்தை குமரகுருபர சுவாமிகள் வந்து அம்மா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பிச்சோன்னே அவங்களுக்கு அப்படின்னா பயங்கர சந்தோஷம். இந்த குழந்தையே வந்து முருகன் தான் வந்து வந்து முருகன் வழியில வந்து பேச வச்சான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவர் பேச மட்டும் செய்யல, 5 வயசு வரைக்கும் வாய் பேச முடியாத ஒரு குழந்தை அந்த சன்னிதானத்துல நின்று முருகப்பெருமான் மீது கந்தர் கலிவெண்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பதிகம் பாடுறார். அந்த கந்தர் கலிவெண்பா பதிகம் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான் சொல்றாரு, நீ உலகம் முழுமைக்கும் நீ சென்று தமிழ் தொண்டு ஆற்றுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து மறைஞ்சு போயிட்டார். அதுக்கப்புறமா அங்கிருந்து நிறைய ஊர்களுக்கு போய் வந்து குமரகுருபர சுவாமிகள் வந்து தமிழ் தொண்டாட்டிட்டு இருக்காரு. அதே முருகப்பெருமான் சொல்ற Madurai நோக்கி செல் அப்படின்னு சொல்லும்போது Madurai நோக்கி குமரகுருபர சுவாமிகள் வரும்போது அப்போ Madurai ஆண்டுட்டு இருந்த மகாராஜா வந்து திருமலை நாயக்கர் மகாராஜா அவருடைய கனவுல வந்து அம்பாள் மீனாட்சி போய் சொல்றாங்க, தமிழ் மாமுனிவரான குமரகுருபரன் நம் நகர் நோக்கி வருகிறார், அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கனவுல வந்து அம்பாள் சொன்னோடனே மறுநாள் காலையில திருமலை நாயக்கர் மகாராஜா எழுந்திருச்சு போய் அவரை வரவேற்க போறார். வரவேற்க போய் கோயிலில் கொண்டு போய் பூஜைகள்லாம் முடிஞ்ச உடனே அப்பவுமே கனவுல வந்து மீனாட்சி அம்மன் வந்து சொல்லிடுது அவர்கிட்ட, என் மீது பிள்ளை தமிழ் பாட சொல்லுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அரசவைக்கு வரும்போது அரசவையில வந்துட்டு இவர் சொல்றார், மகாராஜா நாயக்க மகாராஜா சொல்றாரு, அம்பாள் மீது பிள்ளை தமிழ் பாட சொல்லி அம்பாள் உத்தரவு கொடுத்தாங்க. பாடுறேன் மகாராஜான்னு சொல்லிட்டு அம்பாள் மீது பிள்ளை தமிழ் பாடுறார். பிள்ளை தமிழ் பாடினா மட்டும் போது அதை அரங்கேற்றம் பண்ணணும் இல்லையா? அதை எங்க அரங்கேற்றம் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போது அது மீனாட்சி அம்மன் கோயிலே அரங்கேற்றம் பண்றாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலை எந்த இடத்துல அரங்கேற்றம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பாள் சன்னிதானத்துல கொடிமரத்துக்கு முன்னாடி 4 கால் மண்டபம் இருக்கும். இன்னைக்கு அந்த மண்டபத்துல தான் நம்ம உள்ள போற மாதிரி இருக்கும். அந்த மண்டபத்துல வந்து மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் அரங்கேற்றம் பண்றாங்க. மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் குமரகுருபர சுவாமிகள் அரங்கேற்றம் பண்ணும் பொழுது மகாராஜா, அமைச்சர்கள், மக்கள்லாம் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அரங்கேற்றம் பண்ணிட்டே இருக்காரு. பாடல்கள் பாடிட்டே இருக்கும்போது உள்ள இருந்து ஒரு பெண் குழந்தை வந்து ஓடி வருது. நல்லா பச்சை பாவாடை போட்டு, ஆபரணங்கள்லாம் போட்டு, நகையெல்லாம் போட்டு கோடி சூரிய பிரகாசமாக அந்த குழந்தை வந்து ஜொலிச்சுட்டு அந்த குழந்தை வந்து திருமலை நாயக்கர் மகாராஜா மடியில உட்காந்து இவருடைய பாட்டை கேட்குது. குமரகுருபரர் சுவாமிகள் பாடுற பாட்டை கேட்குது. கேட்டோடனே அந்த பாட்டை அவ்வளோ சிறப்பாக குமரகுருபரர் சுவாமிகள் பாடி முடிக்கிறாரு. பாடி முடிச்சோம் அந்த பாட்டுக்கு மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு அம்பாள் தான் களத்துல கிடந்த முத்து மாலை எடுத்து குமரகுருபருக்கு போட்டுட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. உள்ள இருக்கக்கூடிய அர்ச்சகர் ஓடி வந்து சொல்லுவாரு, மகாராஜா அம்பாள் விக்கிரகத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப எல்லாரும் உள்ள பக்கம் உள்ள அம்பாள் விக்கிரகம் இருக்குது. அப்பதான் மகாராஜாவுக்கே புரியுது, இந்த பாட்டை வந்து அம்பாள் ஏத்துக்கிட்டா இங்க வந்தது அம்பாள் தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டு குமரகுருபருக்கு நிறைய பரிசு பொருட்கள் தான் கொடுத்து வந்து அவர் அனுப்பி வைக்கிறார். குமரகுருபரர் மீனாட்சி அம்மன் மீது வந்து நிறைய பாடல்கள் பாடுறார். madurai கலம்பகம்னு ஒரு பாடல், அதுக்கப்புறமா மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மன் இரட்டை மாமணின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள் பாடி முடிக்கிறாரு. நிறைய தமிழ் தொண்டாட்டிட்டு இருக்காரு. இன்னைக்கும் வந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் வகையில தான் வந்துட்டு நம்ம மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் இல்லையா, madurai சித்திர திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியாக அந்த பட்டாபிஷேகம் இன்னைக்கு அம்பாள் சொன்ன கூட அந்த 4 கால் பீடத்துல தான் நடக்கும். தமிழுக்கும் பெருமை, குமரகுருபருக்கும் பெருமை, அதற்கப்புறமாக திருமலை நாயக்கருக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக ஒரே நிகழ்ச்சி ஒரே இடத்துல 3 நிகழ்ச்சி வந்து அம்பாள் நிகழ்த்தி காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இன்னைக்கும் அம்பாள் வந்து ஒவ்வொரு வருஷமும் தைப்பூசத்தன்னைக்கு திருமலை நாயக்கர் மகாராஜோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்து தைப்பூச தெப்பத்திருவிழா வந்து கண்டு கழிக்கிறாங்க அம்பாள். இதான் வந்து திருமலை நாயக்கர் மகாராஜா செய்த பெரிய சிறப்பு. ஏன்னா ஒரு தகப்பனார் மடியில மட்டும்தான் குழந்தை உட்காரும், எல்லார் மடியிலையும் குழந்தை உட்காந்துராது. அதனாலதான் திருமலை நாயக்கர் மகாராஜா மடியில அம்பாள் உட்கார்ந்தனாலதான் இன்னைக்கும் மீனாட்சி அம்மன்ல அம்மன் சன்னதியில அவருடைய சிலை இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. அம்மன் சொல்ல அம்பாளை கும்பிட்ட மாதிரி அவர் சிலை 2 மனைவிகளோட அவர் இருப்பார். இதுதான் வந்து திருமலை நாயக்கருடைய மிகப்பெரிய சிறப்பு. Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்மளுடைய ஸ்ரீ மீனாட்சி மைந்தன் யூடியூப் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராம் முகநூல் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ற எல்லாருக்கும் ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோடு விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். வான்முகில் வளாது பெய்க, மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதவர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் உங்கள் நட்சவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்க உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.